கரூர் நெரிசலில் உயிரிழந்த நம்மளுடைய ரத்த உறவுகள், அவங்கள இழந்துட்டு வாடுற அந்த குடும்பத்தோட அந்த துக்கத்தில் பங்கேற்கிற விதமாக இந்த தீபாவளியை நான் வந்து தவிர்க்கிறேன். அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். இன்னொன்று முக்கியமாக சொல்லணும், அந்த நாற்பத்தோரு உயிர்களும் போய் அந்த குடும்பம் அவ்வளோ சோகத்திலேருந்தும் இப்போ தான் கொஞ்சமாக மீண்டு வராங்க. அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள், அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை எடுத்து இப்போது கொச்சைப்படுத்தி ஒரு கும்பல் போட்டுட்ருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு தோணுது. கர்மா ரொம்ப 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 டேஞ்சர். அது உங்களை வச்சு செய்யும். நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் வந்து உங்களை துரத்தி துரத்தி அடிக்கும். அதை மறந்துடாதீங்க. இந்த வெகுளி கூட்டம்தான் இவ்வளோ காலமாக உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டுச்சு, உங்களை ஆட்சியில் உட்கார வச்சு, உங்களுக்காக குரல் கொடுத்துச்சு. இன்றைக்கி வேற ஒருத்தர் பக்கம் அந்த கூட்டம் போகுதுன்னு உடனே அந்த வயித்தெரிச்சலில் பொறாமையில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பாவத்தை பண்ணுறீங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. கர்மா ரொம்ப டேஞ்சர், பார்த்துக்கோங்க.